அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான, அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு. அதனால் யாரெல்லாம் இந்த பதிவை பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருமே இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு எளிய வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தூங்கணும் அப்படிங்கிறத நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அந்த பிரபஞ்ச ஆற்றல் கிட்ட நம்ம என்ன வேண்டுதல் செய்தாலும் அது நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். ஏன்னா பிரபஞ்சம் நம்ம கேட்டதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நாம் தான் அதுக்கிட்ட எதையும் நம்பி கேட்க மாட்டேங்கிறோம். கடவுள் வழிபாடெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஆதி காலத்தில் மனிதர்கள் இயற்கையை தான் வழிபாடு செஞ்சாங்க. நெருப்பை வழிபாடு செஞ்சாங்க, சூரியனை, சந்திரனை வழிபாடு செஞ்சாங்க. அந்த சந்திரனை மையமாக வைத்து வழிபடக்கூடிய நாள் தான் இன்றைய தினம் பௌர்ணமி. அதனால தான் நிறைய பேர் கிரிவலம் போகிறாங்க. கிரிவலம் பகலில் ஏன் போக மாட்டேங்கிறாங்க, இரவில் ஏன் போகிறாங்க? நிலவு வானத்தில் பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அதனுடைய ஒளிக்கதிர்கள் நம்ம உடம்புல படும்போது அது ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய எழுச்சியை, ஒரு புத்துணர்ச்சியை நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இயற்கை எழில வெட்ட வெளியில் ஒருத்தவங்க அந்த கிரிவலம் செய்யும்போது பல நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமலே அவங்க உடம்பு வெளியிலேருந்து கிரகித்து கொள்ளுது. நீங்கள் வேணால் உங்கள் வீட்டுக்கு அருகிலோ அல்லது உங்களுடைய நண்பர்கள் வட்டத்திலேயோ உறவினர்கள் வட்டத்திலேயோ யார் ஒருத்தவங்க மாதம் மாதம் கிரிவலம் செய்கிறாங்களோ அவங்கள நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இருந்த வாழ்க்கையும் இப்போ அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அதாவது முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதனால தான் நான் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு முன்னாடி இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன், இந்த தண்ணீர் வழிபாடு, மிக மிக எளிமையான வழிபாடை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு வரேன். இன்றைக்கும் அதை தான் பகிர்ந்துக்க போகிறேன். ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம், ஒரு சின்ன மாற்றம் அதில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கூர்மையாக பதிவை கடைசி வரைக்கும் கவனிங்க. இல்லைன்னா பல குழப்பங்கள் உங்களுக்கு வர நேரிடும். இதை யாரெல்லாம் செய்யலாம்? எல்லாருமே செய்யலாம். ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, வயசானவங்க, அனைத்து மதத்தினரும் செய்யலாம். இது எனக்கு இப்போ இன்னைக்கு தீட்டு காலம், நான் செய்யலாமா வேணாமா? நான் இன்னைக்கு அசைவம் சாப்பிட்ருக்கேன், நான் செய்யலாமா வேணாமா? அதை மாதிரி ஒரு சந்தேகமே உங்களுக்கு வர வேணாம். யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, இல்லை வயதுக்கு வந்துட்டாங்க, எங்கள் பங்காளிங்க வயதுக்கு வந்துட்டாங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்கல்ல, அந்த மாதிரியான சந்தேகமே வேணாம். இல்லை மாமனார் மாமியார் இறந்து 2 மாதம்தான் ஆகுது, நான் இதை செய்யலாமா? எல்லாருமே செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் நேரத்தை நான் சொல்லிடுறேன். நிலவு அந்த பௌர்ணமி தினத்தில் வானத்தில் பிரகாசமாக இருக்கும்போது நீங்கள் இரவு 12 மணி ஆனாலும் சரி, அல்லது மறுநாள், அதாவது நாளை 1 மணி இரவு இரவு வந்து 1 AM இருந்தாலும் சரி, 2 மணியாக இருந்தாலும் சரி நீங்கள் செய்யலாம். சில பேர்லாம் லேட் நைட்டில் நான் இப்போ தான் பார்த்தேன், லேட் ஆகிடுச்சு, நான் நெக்ஸ்ட்டு எப்போ செய்யறது அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் அந்த கவலையெல்லாம் படவே வேண்டாங்க. நீங்கள் 1 மணிக்கு பார்த்தாலும் சரி, இல்லை 12 மணிக்கு பார்த்தாலும் சரி, உடனே நீங்கள் இந்த பொருளை வந்து நிலவு ஒளி எங்கே இருக்குதோ அங்கே வச்சு நீங்கள் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதற்கு முக்கியம் வந்து நிலவு வானத்தில் பிரகாசமாக இருக்கணும், அவ்வளோதான். அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். தேவையான பொருள் இது மட்டும்தான். கொஞ்சம் உப்பு, ஒரு பவுலில் தண்ணீர், ஒரு பாட்டிலில் வந்து தண்ணீர், அந்த பாட்டில் வந்து மூடி போட்டு இருக்கணும். இந்த பவுலில் எடுத்துருக்கிற தண்ணீர் நீங்கள் பிளாஸ்டிக்கில் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்டீலில் எடுத்துக்கலாம். சின்ன கிண்ணம் உங்கள் வீட்டில் ஏதாவது இருக்கும் இல்லையா, நீங்கள் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. உங்கள் வீட்டில் எங்கே நிலவு நல்லா தெரியும் அந்த இடத்துல போய் நீங்கள் அமர்ந்துக்கோங்க. கிழக்கோ அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்துக்கோங்க. கீழே வந்து தரையில் ஒரு தரை விரிப்பு போட்டு அதற்கு மேலே அமர்ந்துக்கோங்க. இல்லை ஒரு பெட்ஷீட்டு அதை மாதிரி போட்டு அதுக்கு மேலே அமர்ந்துக்கோங்க. இப்போ நாங்கள் ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கிறோம் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பால்கனி இருக்கும், அங்கே அமரலாம். இல்லை நீங்கள் மொட்டை மாடியில் கூட போய் அமரலாம். நீங்கள் 12 மணி கூட செய்யலாம். அதனால் மற்றவங்க நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு தயக்கம் கூட உங்களுக்கு வேணாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இதை விட எளிமையான வழிபாடு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்வேன் நான். ஏன்னா நம்ம யாகம் செய்யணும், பல ஆயிரம் செலவு பண்ணுங்க, இல்லை ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் ஒரு பிரார்த்தனை செய்யுங்கன்னெலாம் கிடையவே கிடையாது. வீட்டில் இருக்கிற இந்த பொருளை வச்சே நீங்கள் செய்யலாம். அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாலா பக்கமும் எனக்கு பிரச்சனைங்க, பொழுது விடிஞ்சு பொழுது போனால் பிரச்சனை பிரச்சனை, இதில் நடுவில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்லாம் சில பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இதை செய்யலாம். இதை டெய்லி செய்கிறதும் நல்லது தான். ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பெனிஃபிட் வரும். ஏன்னா அன்னைக்கு நிலவு வந்து பயங்கர பிரகாசமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு கூடுதல் பெனிஃபிட்டு. இதை வந்து நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லைங்க, இன்றைக்கி தான் நான் செய்ய போகிறேன்றவங்க சூப்பராக செய்யலாம். ஏன்னா தை மாத பௌர்ணமி இது. அதனால் நீங்கள் தயங்காமல் இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கொஞ்சம் உப்பை உங்கள் வலது கையில் எடுத்துக்கோங்க. வலது கையில் எடுத்துட்டு உங்ககிட்ட தேவையில்லாத குணங்கள், உங்களை வந்து பின்னுக்கு இழுக்கக்கூடிய குணங்கள் எதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுடைய பயம், பதட்டம், கோழைத்தனம் எல்லாமே வந்து எதிர்மறையாக தோன்றது, இல்லை உங்ககிட்ட இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம், இதெல்லாம் என்னை விட்டு போகணும், இதெல்லாம் இல்லைன்னா நான் வந்து முன்னேறி ஓஹோன்னு போயிடுவேன் அப்படின்னு அவங்கவுங்க கிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட் அவங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் உங்களை விட்டு போகணும் அப்படிங்கிறத வேண்டி அந்த உப்பை வந்து அந்த பவுலில் வந்து நீங்கள் போட்டுடுங்க. அது அப்படியே கரைஞ்சிடும். அந்த பவுலை நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் தேவையில்லாத குணங்கள் என்னை விட்டு போகணும் அப்படிங்கிறத பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த ஒரு உப்பை ஒரு 5 நிமிஷம் உங்கள் கையில் வச்சுருந்துட்டு அது வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் அந்த உப்புக்கு போயிடும். அந்த உப்பை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டுடுங்க. அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பாட்டில், இந்த ஏதாவது ஒரு பாட்டில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அதாவது ஊறுகாய் பாட்டிலாக இருக்கலாம், அல்லது ஜாம் வந்தது, இல்லை காஃபி பொடி வந்தது, ஏதாவது ஒரு பாட்டிலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து சில பேர் வந்து குடிக்கிற தண்ணி தானா, இப்போ பச்சை தண்ணியா சுட தண்ணியா நார்மல் தண்ணியான்லாம் கேட்குறீங்க.
இதை வந்து நாளைக்கு காலையில் தான் இந்த தண்ணீரை நம்ம குடிக்க போகிறோம், அதனால் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இதை வந்து இந்த பாட்டிலை வந்து உங்கள் கையில் நீங்கள் எடுத்துக்கணும். ரெண்டு கையிலையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் மொபைல் வச்சுருக்கிறதால ஒரு கையை தான் காமிக்கிறேன். ரெண்டு கையாலையும் பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன வேண்டும் இந்த நேரத்தில், இந்த நொடியில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, பண பிரச்சனையா, வேலை பிரச்சனையா, அல்லது உறவுகள் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தை பிரச்சனையா, இல்லை வெளிநாட்டு வேலை வேணும் அப்படின்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை என்னோடய பையன் ஒழுங்காக இருந்தாலே போதும், பையன் நல்லா படித்து நல்ல மார்க் எடுக்கணும், நல்லா காலேஜில் சேரணும், இல்லை நான் நகை வாங்கணும், கடன் சீக்கிரமாக தீரணும் அப்படின்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த தண்ணீர்கிட்ட உங்களுடைய பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. தண்ணீர்கிட்டையும் சொல்லுங்கள், பிரபஞ்சத்துக்கிட்டையும் சொல்லிவிட்டு அதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த நிலவு வெளிச்சத்திலே வந்து நீங்கள் இந்த பாட்டிலை வந்து வச்சுட்டு கீழே வந்துடலாங்க. நீங்கள் போய் படுத்துடலாம். இந்த தண்ணீரை, உப்பு கலந்த இந்த தண்ணீரை நீங்கள் வரும்போதே எடுத்துகிட்டு வந்து கிச்சன் சிங்க்லேயோ இல்லை பாத்ரூம் சிங்க்லேயோ கீழே ஊற்றிடுங்க. இந்த மூடி போட்ட பாட்டில் மட்டும்தான் நில ஒளிக்கு கீழே, அந்த வெளிச்சத்துக்கு கீழே இருக்கணும். மூடியை டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் வந்து அந்த தண்ணீரை குடிச்சிடலாம். காலையில் எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு குடிக்கிற தண்ணீர் இந்த தண்ணீராக தான் இருக்கணும். சரிங்களா? இதை நீங்கள் கிளியராக ஞாபகம் வச்சுக்கோங்க. உப்பு கலந்த தண்ணீரை வந்து நீங்கள் கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க, அது அங்கே இருக்க தேவையில்லை. இந்த ஒரு பாட்டில் தண்ணீர் மட்டும் நிலவு வெளிச்சத்திற்கு கீழே இருக்கணும். இதை நீங்கள் குடிக்கலாம், அல்லது குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து கூட குடிக்கலாம். இதை குடும்பத்தில் ஒருத்தவங்க தான் செய்யணுமா, எல்லாருமே செய்யலாமா அப்படின்னு கேட்டால் எல்லாருமே இந்த பாட்டிலில் கையை வச்சுக்கிட்டு வேண்டலாம். இல்லை ஒவ்வொருத்தவங்க தனித்தனி பாட்டிலில் தண்ணீர் பிடித்து அவங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதை வந்து வேண்டிக்கலாம். நிறைய பேர் ஒரு விருப்பம் தான் வேண்டிக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் சொல்லுங்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கிட்ட சொல்லி இதெல்லாம் தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை இது. ஸோ எல்லாருமே தவறாமல் பண்ணுங்கள். கூடுமான வரை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? So thank you for வாட்சிங் this video. நன்றி.